கர்த்தாவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டுமாய் ஒரு வாய்ப்பு ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுத்ததற்காக நான் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வசனத்தின் மூலம் ரெபேக்காளுக்கு ஆபிரகாம் வீட்டிலிருந்து ஒரு அழைப்பு வந்திருக்கு. அந்த அழைப்பை அவர் எப்படி அதை ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்றத பத்தி நம்ம பார்க்க போறோம். ஆதியாகமம் இருபத்தி நாலாவது அதிகாரத்துல ஐம்பத்தி நாலாவது வசனத்திலிருந்து ஐம்பத்தி எட்டாவது வசனத்து வரைக்கும் நம்ம வாசிக்கலாம். ஐம்பத்தி நாலுல இருந்து ஐம்பத்தி எட்டு. பின்பு அவனும் அவனோடு இருந்த மனிதரும் புசித்து குடித்து ராத்தங்கினார்கள். காலையிலே எழுந்திருந்து அவன், என் எஜமானிடத்திற்கு என் என்னை அனுப்பி விடுங்கள் என்றான். அப்பொழுது அவள் சகோதரனும் அவள் தாயும், பத்து நாளாகிலும் பெண் எங்களோடு இருக்கட்டும், பிற்பாடு போகலாம் என்றார்கள். அதற்கு அவன், கர்த்தர் என் பிரயாணத்தை வாய்க்க பண்ணியிருக்க நீங்கள் எனக்கு தடை செய்யாதிருங்கள், நான் என் எஜமானிடத்திற்கு போக என்னை அனுப்பிவிட வேண்டும் என்றான். அப்பொழுது அவர்கள் பெண்ணை பெண்ணை அழைத்து அவள் வாய்ப்பிறப்பை கே கேட்போம் என்று சொல்லி ரெபேக்காளை அழைத்து, நீ இந்த மனிதனோடே கூட போகிறாயே என்று கேட்டார்கள். அவள் போகிறேன் என்றாள். அப்போ இங்கே இந்த வசனத்துல நம்ம வாசிக்கும் போது எலியேசர் அந்த ஊழிய ஆபிரகாமுடைய ஊழியக்காரர் வந்துட்டு ரெபேக்காள் வீட்டுக்கு வந்துட்டு அது அவங்க ரெபேக்காளை பெண் கேட்டு அந்த காரியங்கள்லாம் பேசி முடிச்சு ஒரு சுமூகமான மு முடிவுக்கு வந்திருக்காங்க. அப்போ எல்லாமே சம்மதம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ரெபேக்காள் கிட்ட கேட்கும்போது அவங்களும் சம்மதம்னு சொல்லிடுறாங்க. அதெல்லாம் சம்மதம்னு சொன்னதுக்கு அப்புறம் ரெபேக்காளுடைய அம்மாவும் அவருடைய அவளுடைய சகோதரனும் சகோதரனும் இன்னும் கொஞ்சம் ஒரு பத்து நாளாவது நீங்க தங்கி இருந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு எலியேசர் சொல்ற பதில், இல்லை நான் உடனே போகணும் அப்படின்னு எலியேசர் வந்துட்டு சொல்றாரு. அதுதான் சொல்றேன், அவன் என் எஜமானிடத்திற்கு என்னை அனுப்பி விடுங்கள் அப்படின்னு ஐம்பத்தி நாலாவது வசனத்துல நம்ம சொல்ல பார்க்கிறோம். கர்த்தர் என் பிரயாணத்தை வாய்க்க பண்ணியிருக்க நீங்கள் எனக்கு தடை செய்யாதிருங்கள் என்று ஐம்பத்தி ஆறாவது வசனத்துல வாசிக்க நம்ம பார்க்கிறோம். அப்போ எலியேசர் தன்னுடைய காரியத்தை எவ்வளோ சீக்கிரமா முடிக்கணுமோ ஆமா அவ்வளோ சீக்கிரமா முடிச்சு அவ்வளோ சீக்கிரமா ஆஹ் தன்னுடைய எஜமான இடத்துக்கு போகணும்னு அவர் விரும்புறாரு, ஆயத்தப்படுறாரு. இது மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையில நம்முடைய கர்த்தர் நமக்கு ஒரு காரியத்தை செய்யணும், ஊழிய பாதையிலையும் சரி, விசுவாசம் குடும்ப வாழ்க்கையும் இருந்தாலும் சரி செய்யணும்னு சொல்லும்போது அந்த காரியத்தை சிறிதும் தாமதிக்காமல், இங்க இவங்க சொல்றாங்க ரெபேக்காள் வீட்டுல பத்து நாளாவது தங்கிட்டு போங்க. ஏன்னா எலியேசர் வந்து அன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி தான் அங்க வராரு. அந்த ஒரு நாள் இரவு மட்டும் வந்தது அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒரு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்பதான் ஒருத்தர் ஒருத்தர் பத்தி தெரியுது. ஸோ அந்த ஒரு நாள் ராத்திரி மட்டும்தான் அவங்களுக்கான ஒரு அறிமுகம் ஏற்பட்டு இருந்திருக்கு. அப்போ அடுத்த நாளே வந்துட்டு எலியேசர் கிளம்பி போகணும்னு சொல்லும்போது, அந்த ஊழியக்காரர் கிளம்பி போகணும்னு சொல்லும்போது, அவங்க வீட்டுல அவங்க பெண்ணை பிரியறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் கவலை இரு இருந்ததுனால இன்னும் பத்து நாள் இருக்கட்டும், ஏன்னா ரெபேக்காள் வந்து நல்லா வேலை செய்யறவங்க சரி, அவங்க பெற்றோர் கீழ்ப்படிங்கிற கீழ்ப்படிந்து நடக்கிறவங்களும் சரி, ஸோ நடக்கிறவங்களாம் இருக்கிறதுனால இன்னும் கொஞ்ச நாள் தன்னுடைய மகளோடு இங்கே இருக்கட்டும், நீங்களும் தங்கிட்டு போங்கன்னு சொல்றாங்க. ஆனா எலியேசர் வந்துட்டு அதுக்கு சம்மதிக்கல. நான் வந்த காரியம் முடிஞ்சிடுச்சு, நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை தடை பண்ணாதீங்கன்னு சொல்றாரு. அது மாதிரி தான் இன்னைக்கு நாமளும் கர்த்தர் நமக்கு இந்த பூமியில ஒரு காரியத்தை சொல்லியிருக்காரு, ஒரு நோக்கத்தை வச்சிருக்காரு, அதை நாம நிறைவேற்றவர்களாக இருக்கணும் ன்றதை பத்தி முன்னாடி பார்த்தோம். ஆனா அது எந்த அளவுக்கு சீக்கிரமா முடிக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம சீக்கிரமா முடிச்சுட்டு ஆண்டவர்கிட்ட நம்ம போறதுக்கு முயற்சி பண்ணணும் பிரியமானவர்களே. இன்னைக்கு ஆண்டவர் இந்த பூமியில நம்மளை வச்சிருக்கிற இந்த கூட வச்சிருக்கிறது எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, நித்தியத்துவத்துக்காக வந்து நம்ம ஆயத்தப்படுறதுக்காக தான் நம்முடைய ஆண்டவர் வந்து வச்சிருக்காரு. அந்த நித்திய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதுக்கான வேலையை நம்ம எந்த அளவுக்கு சீக்கிரமா முடியும் அந்த அளவுக்கு சீக்கிரமா முடிச்சுட்டு நம்முடைய ஆண்டவருடைய வருகைக்காக நம்ம ஆயத்தப்படணும் பிரியமானவர்களே. அதுதான் வந்துட்டு ஒரு நிழலை நம்ம இங்க ஒரு பார்க்க முடியுது. அது மட்டும் இல்ல, ரெபேக்காள் வந்துட்டு அவருடைய ஆபிரகாம் வீட்டில இருந்து அழைப்பு வரும்போது ரெபேக்காள் எப்படி இது பண்ணாங்க பாத்தீங்கன்னா, அவங்க வந்துட்டு உடனே சம்மதம் சொல்லிடுறாங்க, நான் போறேன்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, ரெபேக்காள் நீ இந்த மனிதனோட கூட போகிறாய் என்று கேட்டார்கள். அதற்கு அவள் போகிறேன் என்றாள். எந்த ஒரு மறுப்புமே கிடையாது. ச திடீர்னு அவங்க உடனே அவங்க அதுக்கு சம்மதம் சொல்லிடுறாங்க. அவங்க அம்மா கிட்டயோ அவங்க அப்பா கிட்டயோ இல்லை அவங்க சகோதரர்கிட்டயோ போயிட்டு நான் போகவா நான் போகவான்னு சொல்லிட்டு கேட்க கிடையாது. ஏன்னா இத்தனை நாள் இவ்வளோ என் குடும்பத்தோட இருந்தேன்னா என் குடும்பத்தை விட்டு நான் பிரிஞ்சு போகணுமேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு யோசனையும் அவங்களுக்கு இருந்ததா தெரியல. அவங்க கே எலியேசர் கேட்ட உடனே, அந்த ஊழியக்காரர் வந்து கேட்ட உடனே அவருக்கு அவருடன் போகிறதுக்கு வந்துட்டு அவர் ஆயத்தப்படுறாங்க. அது மட்டும் கிடையாது, எலியேசர் வந்துட்டு ஒரு முன்ன பின்ன தெரியாத ஒரு மனிதர். அது அன்று ஒரு நாள் மட்டும்தான் அவங்களுக்கு அறிமுகமானாங்க. அதுவும் இல்லாம வேற ஒரு நாட்டிலேருந்து வந்திருக்காரு, வேற ஒரு நாட்டுக்கு ரெபேக்காள் அவங்க போகணும். அது முன்ன யா யாருமே தெரியாது. அது இப்போ நாம முன்ன பின்ன தெரியாத ஒருத்தவங்க கிட்ட பேசணும்னாமே நம்ம பயப்படுவோம். ஆனா அன்னைக்கு முன்ன பின்ன தெரியாத ஒரு புதிய மனிதரோட போகிறதுக்கு ரெபேக்காள் ஆயத்தமாகறாருன்னா அப்போ ஆபிரகாமோடைய அழைப்பு எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததா ரெபேக்காள் நினைச்சிருக்காங்க, அதை எடுத்திருக்காங்கன்னு நீங்க யோசிச்சு பாருங்க பிரியமான. ஆபிரகாம்ன்றது பிதாவை குறிக்க நம்முடைய பிதாவோடைய அழைப்பு நம் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில வந்திருக்கு. அநேகர் வந்து சுவிசேஷத்தை கேட்டிருப்பாங்க, அநேகர் வந்துட்டு வசனத்தை கேட்டும் அதை ஆஹ் அதுக்கு கீழ்ப்படியாம ஆமா அதை அந்த வாய்ப்பை வந்துட்டு ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டவர்களாக இருந்தோம் அந்த வாய்ப்பை தவிர்க்க விட்டவர்கள் அநேகர் இருப்பீங்க இருப்பீங்க நான் நினைக்கிறேன் பிரியமானவர்களே. ஆனா இன்னைக்கு அப்படிப்பட்டவர்கள் இருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க ஒப்பு கொடுங்க.
ரெபெக்காள் வந்துட்டு ஆபிரகாமுடைய அழைப்பு வந்த உடனே அவருடைய அழைப்பு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்லிட்டு அவர் உடனே அவங்க ஆம் நான் போறேன்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. அவங்க குடும்பத்தை யோசிக்க கிடையாது, அவங்க சொந்த ஜனத்தை யோசிக்க கிடையாது. ஐயோ நான் இவ்வளோ தூரம் போறேனே, யாரும் இல்லாத இடத்துக்கு யோசிக்க கிடையாது, எதை பத்தியும் யோசிக்காது. அவங்களுடைய ஒரே நோக்கம் வந்துட்டு ஆபிரகாமுடைய வீட்டுல இருக்கணும். அது மாதிரி தான் நம்மளுடைய ஒரே நோக்கம் நம்மளுடைய பிதாவோடைய இயேசு கிறிஸ்துனுடைய குடும்பத்துல நம்ம சேரணும், அதோட நித்தியத்துல நம்ம இருக்கணும். அப்படிப்பட்ட ஆஹ் அப்படி உள்ள வாஞ்சியுள்ள ஒரு முடிவை வந்துட்டு அவர் நாம எடுக்கிறவங்களா இருக்கணும் பிரியமானவர்களே. அது மட்டும் கிடையாது, ஆண்டவர்கிட்ட நாம் நாம அப்படி ஒரு வாழ் வாய்ப்பை வந்துட்டு இன்னைக்கு நம்ம தவற விட்டுட்டோம்னா, நமக்கு ஒரு ஒரு அழைப்பு வருது, ஊழியத்துல ஒரு அழைப்பு வருது. ஆனா ஒரு நாள் வந்துட்டு அந்த அழைப்புக்கான வாசல் மூடப்பட காலங்கள் மிக சமீபமா இருக்கு. அன்னைக்கு அந்த வாசல் மூடப்பட்டு விட்டு மூடப்பட்டு விட்டதுன்னா நமக்கு திரும்பவும் திறக்கிறதுன்னு ஒரு வாய்ப்பு கிடையாது. நமக்கு வாய்ப்பு எப்ப வருதோ, நம்முடைய ஆண்டவர் எப்ப நம்ம தேர்ந்தெடுக்கிறாரோ, நம்முடைய ஆண்டவர் எப்ப நம்ம கிட்ட பேசுறாரோ, அன்னைக்கு நம்ம அவர்கிட்ட ஒப்பு கொடுத்து அவருடைய நித்தியத்துக்கான வாழ்க்கைக்குள்ள போகிறதுக்கான முயற்சிகளை நம்ம செய்யணும். அதுக்கான வாழ்க்கையை நம்ம வாழணும் பிரியமானவர்களே. அவர் கொடுத்த அழைப்பை வந்துட்டு நம்ம ஒருபோதும் மிஸ் பண்ணக்கூடாது, அதை நம்ம தவற விடக்கூடாது. அப்படி தவறி விட்டுட்டோம்னா அந்த வாய்ப்பு இன்னொருத்தருக்கு போயிடும், நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது, நம்ம கைவிடப்பட்டவர்களா இருப்போம். அதுதான். ஆனா ரெபெக்காள் அதுதான் புத்தியே வந்துட்டு புத்தியுள்ள ஸ்திரியை ஆபிரகாமுடைய வீட்டுக்கான அந்த அழைப்பை, பிதாவோட வீட்டிற்கு போகதான் அந்த அழைப்பை ரெபெக்காள் வந்துட்டு ஏற்றுக்கொண்டாங்க. நாம இன்னைக்கு அந்த அழைப்பை தவற விட்டோம்னா நமக்கும் ஆண்டவருக்கு இடையான அந்த உறவு துண்டிக்கப்பட்டு நம்மளுடைய இறுதியும் கடினமாகிறதுனால நம்ம இந்த உலகத்துக்கே பாத்திரவான்களா இருப்போமே தவிர ஆண்டவருடைய குடும்பத்துல, இயேசு கிறிஸ்துடைய குடும்பத்துல நம்ம சேர முடியாத பிரியமானவர்களே. இன்னைக்கு ரெபெக்காள் முடிவெடுத்தது போல நாமளும் நம்மளுடைய வீட்டாரை சந்தி எதை பத்தி யோசிக்க வேணாம். நம்முடைய ஆண்டவரை முன்னோக்கி போகும்போது மற்ற காரியங்களை ஆண்டவர் நமக்காக ஏற்படுத்தி கொடுப்பாரு பிரியமானவர்களே. இதில் இன்னொரு விஷயம், இன்னொரு வசனத்தை நம்ம வாசி வாசிக்கலாம். சங்கீதம் நாற்பத்தி அஞ்சாவது அதிகாரத்துல பத்து பதினொன்னு நம்ம வாசிக்கலாம். அதுல குமாரத்தியை கேள், நீ உன் செவியை சாய்த்து சிந்தித்துக்கொள், உன் ஜனத்தையும் தன் தகப்பன் வீட்டையும் மறந்துவிடும். அப்பொழுது ராஜா உன் அழகில் பிரியப்படுவார் பிரியப்படுவார் அவர் உன் ஆண்டவர் ஆகியால் அவரை பணிந்து கொள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா உன் ஜனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் மறந்து விடுன்னு அப்ப சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அதுதான் இங்கேயும் வந்துட்டு ரெபெக்காள் அதுதான் பண்றாங்க. தன்னுடைய தா பெற்றோர் இத்தனை நாள் நம்ம அவர் கூட இருந்தோமே, ஐயோ ஐயோ அந்த விவரங்கள் விட்டு நம்ம அவ்வளவு தூரம் போறோம் அப்படின்ற பத்தி ஒரு கவலை இல்லை அப்படின்னு ஒரு எந்த ஒரு சிந்தனையும் இல்லை. அவங்களோட ஆண்டவருடைய அழைப்பு, ஆபிரகாமுடைய வீட்டுல இருந்து ஒரு அழைப்பு வந்தோடனே அவங்க போறதுக்கு ஆயத்தப்படுறாங்க, துரிதமா ஆயத்தப்படுறாங்க, உடனே அவங்க ஓகே சொல்றாங்க. அது மாதிரிதான் நம்முடைய ஆண்டவர் நம்ம கிட்ட நமக்கு நமக்கு ஒரு அழைப்பு கொடுக்கும்போது நாம எதை பத்தியும் ப பயப்படக்கூடாது பிரியமான, எதை பத்தி கவலைப்படக்கூடாது. ஏன்னா உலகத்தை நம்ம முன்னாடி வைக்கவே கூடாது. நம்மள ஆண் நம்முடைய இயேசுவோடைய சிலுவையை தான் முன்னாடி வைக்கணும். அந்த சிலுவையை நோக்கி தான் நம்ம முன்னாடி போகணும். அதுக்கு அதை தான் ஆண்டவர் சொல்றாரு.
என்னுடைய சிலுவைக்கு பின்னாடி வரணும், தன்னுடைய குடும்பத்தை தன்னுடைய குடும்பத்தையும் குடும்ப தாயும் தந்தையும் நேசிக்கிறவங்க எனக்கு பாத்திரம் இல்லைன்னு நம்ம மத்தேயு சுவிசேஷத்துல நம்ம சொல்ற கே கேட்டிருக்கோம். அப்போ உம் நம்ம சொந்த குடும்பத்தை நம்ம நேசிக்கிறவர்களா இருந்தா நம்முடைய ஆண்டவரை நம்ம நேசிக்கிறவர்களா இருக்க மாட்டோம். அவர்களே வந்துட்டு ஆண்டவர் கர்த்தரை வந்துட்டு அவங்க மேல பிரியமா இருக்க மாட்டாரு. யார் மேல பிரியமா இருக்காங்கன்னா தன்னோட சொந்த ஜனத்தையும் சொந்த குடும்பத்தையும் விட்டு அவர்கிட்ட போறவங்க கிட்டதான், ராஜாவோட யார் போறாங்களோ அது மாதிரி இயேசு கிறிஸ்துவோட யார் போறாங்களோ அவங்க மேலதான் நம்முடைய ஆண்டவர் வந்துட்டு பிரியமா இருப்பாரு. நாம அப்படிப்பட்டவங்களா இருக்கணும் பிரியமான. இன்னைக்கு அநேகர் வந்துட்டு சுவிசேஷத்தை கேட்டதை நிமித்தம் ஆண்டவர்கிட்ட வரணும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா நம்முடைய குடும்பம், அவங்களுடைய குடும்ப சூழ்நிலையை வந்துட்டு யோசிச்சு பார்ப்பாங்க. நம்ம நாங்க பாரம்பரியமா ஹிந்து குடும்பத்துல இருந்தோம், பாரம்பரியமா இந்த குடும்பத்துல இருந்தோம், நாங்க இவ்வளோ உயர்ந்த ஜாதியில இருந்தோம், இப்ப நாம் கிறிஸ்துவுல போனா அவங்க என் குடும்பம் அவமானப்படும், அப்ப எல்லாரும் என்னை ஏளனமா பார்ப்பாங்க, என்னுடைய குடும்பத்தார் எல்லாரும் ஏளனமா பார்ப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வந்துட்டு இருக்கிறவங்களா நீங்க இருந்தீங்கன்னா இன்னைக்கு யோசிச்சு சிந்தித்துக் கொள்ளுங்க. நீங்க அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை யோசிச்சு நீங்க ஞானஸ்தானம் எடுக்க நீங்க தடைப்பட்டீங்கன்னா இன்னைக்கே மனசு மாறுங்க பிரியமானவர்களே. ஆண்டவர் வந்துட்டு உங்களை வந்துட்டு நீங்க நீங்க முதலாவது ஆண்டவருக்குள்ள வரும்போது உங்க குடும்பத்தையோ நீங்க இந்த குடும்பத்தினுடைய உடைய பாரம்பரியத்தை பார்த்து நீங்க பின்வாங்கி போனா நீங்க கைவிடப்பட்டவங்களா தான் இருப்பீங்க. நீங்க இன்னைக்கு உங்க குடும்பத்துக்காக நீங்க ஆண்டவருடைய அழைப்பை நீங்க ஏற்றுக்கொண்டு அவருடைய வசனத்தை கேட்டும் நீங்க கேட்காம இருந்து அதை மறுதளிக்கிறதா இருந்து ஞானஸ்தானம் எடுக்க மனசு இருக்கும். ஆனா உங்க குடும்பத்துக்காக நீங்க ஞானஸ்தானம் எடுக்காம இருப்பீங்க. அவங்க என்ன நினைப்பாங்க, அடிப்பாங்க, இது மாதிரி சித்திரவதை பண்ணுவாங்க, இப்படி பலவித காரணங்களால நீங்க எடுக்காம இருக்கேன்னு மனசு இருந்துச்சுன்னா நீங்க ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. உங்களுக்காக ஐயோ என் பையன் வந்துட்டு எனக்காக ஞானஸ்தானம் எடுக்கல, எனக்காக கிறிஸ்துக்குள்ள போகல அப்படின்னு சொல்லிட்டு யார் உங்க கூட வந்துட்டு நீங்க சாகும்போது உங்க கூட வந்து சாக போறது கிடையாது. நீங்க வந் நீங்க கஷ்டப்படும் போது அவங்க வந்து கஷ்டப்பட போறது கிடையாது. நீங்க எப்படி கைவிடப்பட்டவங்களோ அது மாதிரி உங்க குடும்பமும் கைவிடப்பட்டவங்களா இருக்கும். நித்திய நரகத்துல நம்ம போய் இருக்கிற மாதிரி இருக்கும் பிரியமானவர்களே. இன்னைக்கு நீங்க நீங்க இதை பத்தி எதுவுமே யோசிக்காம நீங்க ஆண்டவரை பத்தி மட்டும், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ மட்டும் யோசிச்சு நீங்க முன்னாடி வரும்போது கர்த்தர் அந்த காரியங்களை உங்களை ரட்சித்ததோடு மட்டும் கிடையாது, உங்கள் மூலமா உங்க குடும்பமும் ரட்சிக்கப்பட ஒரு வாய்ப்பா இருக்கும் பிரியமானவர்களே. அந்த ஆத்மா உங்களுடைய ஆத்மா நஷ்டப்படுறதோடு மட்டும் கிடையாது, உங்க குடும்பத்தினருடைய ஆத்மா நஷ்டப்படுவதா இருக்கும் பிரியமானவர்களே. அதை நீங்க நஷ்டப்படுத்த கூடாது. நீங்க இன்னைக்கு மனசு மாறி நீங்க ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு சித்தப்படுங்க பிரியமானவர்களே. என்னுடைய ஒரு சின்ன சாட்சியை சொல்றேன் பிரியமானவர்களே. நான் ஒரு பாரம்பரியமான ஒரு ஹிந்து குடும்பத்தில இருந்து தான் நான் ரட்சிக்கப்பட்டு வந்தேன். என்னுடைய அப்பா பார்த்தீங்கன்னா நிறைய எங்க ஊர்ல நிறைய கோயில்கள் இருக்கு. எல்லா கோயில்களுக்குமே முதல் ஆளா இருந்து அந்த கோயில் இப்போ கட்டட கட்டுற வேலையா இருந்தாலும் சரி, அந்த ஒரு திருவிழானா அதுக்கு முன்னிருந்து எல்லாம் எடுத்து நடத்துறது இருந்தாலும் சரி, ஒரு தீமிதி திருவிழாலாம் நடத்துவாங்க. அதுல அப்பா தான் முன்ன இருந்து அந்த கரகம்லாம் தலையில வச்சுக்கிட்டு அவர் தான் முதல் ஆளா வந்துட்டு சாமி ஆடிக்கிட்டு இப்படி எல்லாத்துலயும் முதல் ஆளா இருக்கிற ஒரு ஒருத்தர் தான் என்னுடைய அப்பா என்னுடைய குடும்பத்துல. அப்படிப்பட்ட குடும்பத்தில இருந்து ஆண்டவர் என்னை தேர்ந்தெடுத்தாரு. ஆனா நான் ஆரம்பத்துல ஒரு சிறு பிள்ளையை போலதான் நான் அவரை தேடி ஒரு தேவைக்காக தேடி வந்தேன். அதுக்கப்புறம் வசனத்துல நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் முழுவதுமா என்னை ஒப்பு கொடுத்தேன். என்ன முழுவதுமா ஒப்பு கொடுக்கும் போது அவன் ஞானஸ்தானம் எடுத்தேன். அப்போ நான் ஞானஸ்தானம் எப்போ எடுத்தேன்னு என் வீட்டுக்கு தெரிஞ்சதோ அன்னைக்கு என் வீட்டுல பிரச்சனைகள் ஆரம்பிச்சது. அன்னைக்கு வந்துட்டு நான் திரும்ப பின்னாடி அவங்க பின்னாடி போகணும் அப்படின்னு நிறைய முயற்சிகள் பண்ணாங்க. ஆனா ஆண்டவருடைய கிருபையாலும் கர்த்தருடைய கிருபை என் கூட இருந்ததுனாலும் இது வரைக்கும் அவரோட சமூகத்தை விட்டு பின்மாற்றத்துக்கு போகாதபடிக்கு ஆண்டவர் இது வரைக்கும் அவருடைய கிருபையிலும் அவருடைய சமூகத்துக்கு மேல அவருக்கு சாட்சியா நிறுத்திருக்காரு. பிரியமானவர்களே, நான் இன்னைக்கு அன்னைக்கு என்னோட வீட்டாருக்கு பயந்து அன்னைக்கு என்னோட வீட்டார் வந்துட்டு எங்க அப்பா அம்மா செத்துருவேன்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணாங்க, விஷத்தை குடிப்பேன்னு பிளாக்மெயில் பண்ணாங்க, நிறைய அடிச்சு துன்புறுத்தினாங்க. ஐயோ மற்றவங்க முன்னாடி நாங்க அசிங்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ரொம்ப அவமானமா எடுத்தாங்க. அது மாதிரி ஒரு அவமானமா பட்டாங்க. அநேகர் மத்தியில என் குடும்பம் அவமான அவமானத்தை சந்தித்த குடும்பமா தான் இருந்தது. ஆனா கர்த்தருடைய கிருபையால இன்னைக்கு அந்த அவமானம் இன்னைக்கு அவங்க ரட்சிப்புக்குள்ள வரல. ஆனா ஆண்டவருடைய கிருபையால இன்னைக்கு என்னையும் ஏத்துக்கிட்டு இந்த கிறிஸ்துவத்துல நான் இருக்கிறதுனால இந்த கிறிஸ்துவ குடும்பத்திலேயே எனக்கு ஒரு மேரேஜும் பண்ணி கொடுத்து அதுக்கு சம்மதம் கொடுத்து இன்னைக்கு ஒரு சமூகம் ஒரு சுமூகமான ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை ஜீவிக்கிறவர்களா இருக்காங்க. அன்னைக்கு அவங்க அவமானமா பட் நினைச்சாங்க. இன்னைக்கு அந்த அவமானத்தை அவங்க பெருசா நினைக்கல. நான் இப்படி வந்ததுனால ஓகே நீ இப்போ உன்னுடைய வழியில இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃப்ரீடம் கொடுத்து ஆண்டவருடைய பாதையில எனக்கு வழியை திறந்து கொடுத்தாங்க. அது மாதிரிதான் ஆண்டவருக்கு உண்மையா நம்ம நிற்கும் போது கர்த்தர் என்ன பிரச்சனை பிரச்சனைகள் வரும், சோதனைகள் வரும் ஆண்டவர் ஆனா அது எல்லாத்துல இருந்து நம்ம மீட்டெடுத்து அவருடைய சொந்த இடத்துல வந்துட்டு நம்மளே வச்சு நம்ம பாதுகாப்பார் பிரியமானவர்களே. அது மாதிரி இன்னைக்கு நீங்களும் உங்க குடும்பத்தில் உங்க குடும்பத்தையோ உங்க பாரம்பரியத்தையோ எதை பத்தியும் யோசிக்காதீங்க. ஆனா கர்த்தர் வந்துட்டு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அந்த சூழ்நிலையை மாற்றி போடுவார். உங்க மூலமா உங்க குடும்பத்தை ரட்சிக்க வைப்பாரு பிரியமானவர்களே. அதனால உங்களுடைய குடும்பத்தையோ மற்றவங்களையோ பார்த்து உங்க ஆத்மா நஷ்டப்படுத்தாம, உங்க குடும்பத்துடைய ஆத்மா நஷ்டப்படுத்தாம எல்லாருடைய ஆத்மாவையும் பாதுகாக்க தான் பாதுகாக்கும்படியாக நீங்க வந்துட்டு ஞானஸ்தானம் எடுக்கணும். ஆண்டவர்கிட்ட உங்களை நீங்க ஒப்பு கொடுக்கணும் பிரியமானவர்களே. ஆண்டவர் உங்களை விசேஷமா தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த தேர்ந்தெடுப்பை நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. ரெபெக்காள் எப்படி அவருடைய அழைப்பை மிஸ் பண்ணாம அவங்க வந்துட்டு ஆபிரகாம் குடும்பத்துக்கு போகிறதுக்கு முடிவெடுத்தாங்களோ அது மாதிரி உங்களுக்கு வந்த அழைப்பை நீங்க தவற விடாம ஆண்டவருக்காக வைராகியமா நிக்கிறவர்களா நீங்க ஆண்டவரை நோக்கி முன்னாடி போக நீங்க முயற்சி பண்ணணும். ஆஹ் இன்னொரு வசனத்தை கூட அதே ஆதியாகமத்துல நம்ம வாசிக்கலாம். ஆதியாகமம் இருபத்தி நாலாவது அதிகாரத்துல அதே அறுபத்தி ஒன்னாவது வசனத்தை நம்ம வாசிப்போம். அப்பொழுது ரெபெக்காளும் அவள் வேலைக்காரிகளும் எழுந்து ஒட்டகங்கள் மேலே அந்த மனிதனோடே கூட போனார்கள். ஊழியக்காரன் ரெபெக்காளை அழைத்து கொண்டு போனான். அப்போ இதுல ரெபெக்காள் அழைப்பு வந்ததுக்கு அப்புறம் அவங்க இதோ நான் போறேன்னு சொல்லிட்டு அவங்களா தானா எங்கேயும் போக கிடையாது. ஏன்னா ரெபெக்காள் வந்துட்டு ரெபே அங்க அழைப்பு வந்ததுக்கு அப்புறம் எலியேசர் எப்படி வழி நடத்தினாரோ அந்த வழி நடத்துதன்படி வந்துட்டு ரெபெக்காள் வந்துட்டு ஆயத்தப்பட்டு எலியேசர் தான் அந்த ஊழியக்காரர் தான் வந்துட்டு அவரை ரெபெக்காள் வந்துட்டு அழைத்து கொண்டு போனாங்க. ஒட்டகங்களோட அவங்களுக்கு பணிவிடைக்காரங்க பணிவிடைக்காரர்களுக்கு கொடுக்கப்பட்டாங்க. அந்த ஒட்டகங்கள் மேலே ஏற்றி ஏற்றி ஏன்னா சரியான பாதையில அந்த ஊழியக்காரர் வந்து ரெபெக்காளை அழைத்து கொண்டு போனார். அது மாதிரி இன்னைக்கு நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொள்ளும் போது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள நம்ம கூட இருந்து கிறிஸ்துவுக்குள்ள போகிற அந்த சரியான பாதையில வந்துட்டு இடுக்கமான வாசல் வழியை பிரவேசிக்கிறதான நித்திய ஜீவனை பிரவேசிப்பான்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட சரியான பாதையில் நம்ம பாதை நம்ம போன உபத்திரம் வரும், கஷ்டம் வரும். ஆனா அந்த பாதை தான் நான் கிறிஸ்துவை சந்திக்கிறதான ஒரு சரியான பாதை. அந்த சரியான பாதையில சத்தியத்தின் பாதையில நித்தியத்துக்கு போகிறதான அந்த பாதையில பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழி நடத்தி தருவார். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் நம்மளை அழைச்சது மட்டும் கிடையாது, நம்மளை அவருடைய பாதையில வழி நடத்துறதுக்கு பரிசுத்த ஆவியானவர் உதவியை நம்மளுக்கு கொடுத்து நம்மளை பாதுகாக்கிறவர்களா இருக்காரு. தம்முடைய தூதனை கொண்டு நம்மளை பாதுகாக்கிறவர்களா இருக்காரு. இன்றைய காலகட்டத்துல நம்முடைய இதை உணர்ந்து நம்முடைய ஆண்டவர் அழைப்பை ஏற்று அவருக்கு பின் செல்கிறவர்களாய் இருக்கணும். அவர் பரிசுத்தாவின் வழி நடத்துதலோட நம்ம எல்லாவற்றுக்கும் நம்ம அவருக்கோட வார்த்தை கீழ்ப்படுகிறவர்களாக இருந்து இந்த வசனத்தை சொல்லப்பட்டபடி நம்ம வாழ்க்கையை நம்ம நம்ம வாழ்க்கையை வந்துட்டு சரிப்படுத்தணும். பிரியமானவர்களே, இது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு நீங்க வசனம் தியானித்து குடும்பத்தோட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரோட சித்தத்தை நீங்க தெரிந்துக்கிட்டு வருகை மிக சமீபமா இருக்கிறதுனால அதுக்கு எல்லாரும் ஆயத்தப்படுங்க, குடும்பமா ஆயத்தப்படுங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக.